வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். times now 2024 கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு 19% ஓட் ஷேர் வந்து கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவுக்கு 2024 14% ஓட் ஷேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த முடிவை வெளியிட்ட பிறகு இப்போ ஒரு பெரிய டிபேட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நடந்துக்கிருக்கு. அதை கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆஜ் தக் அப்படிங்கிற ஒரு டிவி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த டிவி ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிறாரு. அவர்கிட்ட நெறியாளர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்னன்னா, இப்ப 5 மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடக்குது, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன டிபேட்டுன்னு உங்களுக்கே தெரியும். திமுகவை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன பதிவு போட்டாங்க அப்படின்னா, ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி நார்த் இந்தியா முழுவதும் பாஜக, சவுத் இந்தியாவில் பாஜகனால வந்து நுழைய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தெல்லாம் ஷேர் பண்ணாங்க. அந்த கேள்வியை தான் நெறியாளர் அமித்ஷா கிட்ட வந்து கேட்டிருக்காரு. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாநில தேர்தல் முடிவுகளை வச்சு நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை பேசுறத நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. இந்த நார்த்து சவுத்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினை வந்து பேசாதீங்க, நாடை ஒன்றிணைக்க பாருங்க, அதை விட்டுட்டு இப்படி பிரிவினை பேசுறது சரியான ஒரு உதாரணம் கிடையாது அப்படின்னு ஒரு அட்வைஸை வந்து கொடுத்தாரு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சவுத்துல பாஜக எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் கர்நாடகால பாஜக ஆளும் கட்சியாக இருந்துச்சு, இன்னைக்கு கர்நாடகால பாஜக பிரதான எதிர்கட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. லோக்சபால கர்நாடகால பாஜகவுக்கு அதிக எம்பிக்கள் வந்து இருக்காங்க. அடுத்து தெலுங்கானாவை பார்த்தீங்க அப்படின்னா, தெலுங்கானால 2024 பாராளுமன்ற தேர்தலில் எம்பிக்கள், பாஜக எம்பிக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். 2019 கம்பேர் பண்ணும்போது அதிக எம்பிக்களை வந்து நாங்கள் ஜெயிப்போம் தெலுங்கானால அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. 2019 4 பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப இந்த முறை 4க்கும் அதிகமாக நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா. தமிழ்நாடு கேரளால அமித்ஷா திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. எங்களுடைய வாக்கு வங்கியை தமிழகத்திலையும் கேரளாலையும் மிகப்பெரிய அளவில் நாங்கள் அதிகப்படுத்துவோம், இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்க பாப்பீங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா குறிப்பிட்டிருக்காரு. அப்ப பாஜகவுடைய டார்கெட்டு 2024 தமிழகத்தில் சீட்ஸை ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ஓட் ஷேர் பிஜேபியுடைய வாக்கு வங்கி எவ்வளவு அப்படிங்கிறத எல்லாரும் முன்னாடியும் காட்டணும். டபுள் டிஜிட்டு 15% கிட்ட எங்க கிட்ட வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுல பாஜகவுடைய மேலிடம் உறுதியாக இருக்காங்க அப்படின்னு என்னால் கணிக்க முடியுது. அதனால தான் தெலுங்கானால சீட்ஸை பத்தி பேசின அமித்ஷா அவர்கள், கர்நாடகால அந்த வெற்றியை பத்தி பேசின அமித்ஷா அவர்கள் தமிழகத்திலையும் கேரளாலையும் வாக்கு வங்கியை நாங்கள் வந்து அதிகப்படுத்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ லோக்சபா தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சோ அப்படின்னு யோசிக்க வந்து தோணுது அமித்ஷா அவர்களுடைய பேச்சுக்கு பிறகு. இப்போ அந்த டாபிக் போகலாம். என்ன அப்படின்னா, times நவுடைய கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு 14%, அதிமுகவுக்கு 19%. இந்த சர்வே முடிவு வந்த பிறகு அதிமுகவை சேர்ந்தவர்கள் பெரிய ஷாக் ஆயிட்டாங்க. என்ன அப்படின்னா, தமிழகத்தை திமுகவும் அதிமுகவும் தான் மாறி மாறி கடந்த 50 வருடங்களாக ஆட்சி வந்து செஞ்சாங்க. அதிமுகவில் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சர்வே முடிவுல வெறும் 19% வாக்குகள் தான் அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு இப்போ வந்து தெரிஞ்சிருக்கு. பாஜக சிங்கிள் டிஜிட்ல வந்து இருப்பாங்க, ஒரு 3% 4% வாக்குகள் தான் அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிற இருந்த அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா 14% வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சர்வே முடிவுல ரிசல்ட் வந்திருக்கு. இதனால அதிமுகவினர் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. அதிர்ச்சி அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கடந்த 2-3 வருடங்களாக அதிமுகவை பாஜக பல விஷயங்கள்ல ஓவர்டேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் ஃபேக்ட். திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பத்தையும் பாஜக கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் அதிமுக அப்படி பயன்படுத்தலை. இதுதான் அதிமுகவுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, அதிமுகவுடைய இந்த டவுன்ஃபாலுக்கு அண்ணாமலையுடைய எழுச்சியையும் மிக முக்கியமான காரணமாக பார்க்குறேன். சிங்கிள் டிஜிட்ல இருந்த BJP உடைய ஓட் ஷேரை இப்போ வந்து டபுள் டிஜிட்டுக்கு அண்ணாமலை வந்து மாத்திருக்காரு. இன்னும் தேர்தலுக்கு 5 மாசம் இருக்கு. 5 மாசத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய கேம்பெயின், அண்ணாமலையுடைய பாத யாத்திரை, இதன் காரணமாக இன்னும் ஒரு 3% இல்லை 4% பாஜகவுடைய ஓட் ஷேர் அதிகரிப்பதற்கு சான்சஸ் இருக்கு. அப்ப 2024 தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20% வாக்கு வங்கி பாஜகவுக்கு வரும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பாஜகவுடைய கூட்டணியோடு சேரும்போது 25% ஓட் ஷேர் பாஜகவுடைய கூட்டணிக்கு டெஃபினட்டா வந்து கிடைக்கும். 25% வந்து தாண்டிடுச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணி மூன்றாவது இடம் தள்ளப்படுவதற்கு பாசிபிலிட்டி இருக்கு. இந்த சர்வே முடிவுகளுக்கு பிறகு அதிமுக என்ன விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விமர்சனங்களை CV Shanmugam அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள்லாம் இப்ப வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பாஜக தமிழகத்துல அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா பாஜகவுடைய மேலிடம் ஒரு விஷயத்தை பண்ணணும். என்ன விஷயம் அப்படின்னா, திமுகவை இப்ப அண்ணாமலை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அதே அண்ணாமலை அதிமுகவை விமர்சனம் பண்ணுவதற்கான அதிகாரத்தை அண்ணாமலைக்கு பாஜகவுடைய மேலிடம் கொடுத்தாதான் பாஜக தமிழகத்துல அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். மொத்தமாக திராவிடத்தை பாஜக வந்து எதிர்க்கணும். திமுகவை மட்டும் அண்ணாமலை எதிர்க்கிறதை தாண்டி திமுக அதிமுக ரெண்டையும் சரிசமமாக வச்சு அண்ணாமலை கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா டெஃபினட்டா பாஜகவுடைய வாக்கு வங்கி மிக வேகமாக தமிழகத்தில் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.